இன்னைக்கு வெறும் 28 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு இல்ல, ரெண்டு வீடு கொடுக்க போறோம். அதுவும் ஒரு அழகான கிராமத்துல சூப்பரான லொகேஷன்ல. அதுவும் நம்ம சாம்பவர்வடகரை ஊருக்குள்ள தாங்க. ஒரு சூப்பரான லொகேஷன்ல 3 சென்ட்ல வடக்க பார்த்த வீடு. நம்ம வீட்டை பொறுத்தவரை முன்னாடி என்ட்ரன்ஸ்ல கட்ட குத்துன வீடு. கட்ட குத்துன வீடு 3 பத்தி வீடா இருக்கு. முன்னாடி பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சின்ன சிட் அவுட். அந்த சின்ன சிட் அவுட்லயே திண்ணெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சு அதுக்கு அடுத்து வீட்டோட ஹாலு. ஹால்ல மேல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கட்ட குத்துன வீட்டுல மேல பெட்ரூம் இருக்குங்களா, அந்த பெட்ரூம்லாம் இருக்கு. அப்படி அதுக்கடுத்து உள்ள குதிச்சா வீட்டோட கிச்சன் நல்லா ஸ்பேசியஸா செல்ஃப்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி ஏக்கத்தோட வெளில வந்தேங்க. ஏக்கத்தோட வெளில வந்தா காங்கிரீட் போட்ட வீடு சூப்பரா இருக்கு. அது மட்டும் பத்தாதுன்னு வீட்டை சுத்தி செட் பேக் ஏரியா கொடுத்து கவர் பண்ணிருக்காங்க. அதான் மெயின். அப்படி ரைட் சைட்ல திரும்பி பார்த்தா அங்க ஒரு காமன் டாய்லெட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம வீட்டுக்குள்ள 3 படி ஏறி உள்ள குதிச்சா வீட்டோட சிட் அவுட், நல்லா ஸ்பேசியஸான சிட் அவுட். அப்படியே அதுக்கு அடுத்து பார்த்தா வீட்டோட பெட்ரூம், நல்லா ஸ்பேசியஸான பெட்ரூம். 10க்கு 16 சைஸ்ல நல்லா ஸ்பேசியஸான பெட்ரூம். அதுக்கடுத்து தட்டி விழுந்தா வீட்டோட கிச்சனு. வீட்டுல பின்னாடி ஒரு வாசல் படி கொடுத்து அங்கேயே செட் பேக் ஏரியா கொஞ்சம் கொடுத்து காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்து மாடிக்கு போற ஸ்பேர் கேஸும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தவரை A to Z உங்க வீட்டிலே இருக்கு. அது போக மெயின் லொகேஷன் வந்து நம்ம சாம்பவர்வடகரை கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வந்துடும். இந்த வீட்டோட ஓனர் வீட்டுக்கு கோட் பண்ணி கேட்டு வெறும் 28 லட்ச ரூபா. 3 சென்ட்ல இருக்க ரெண்டு வீட்டோட ரேட்டு 28 லட்ச ரூபா தான். அதுவும் பிக்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கு நாங்களே வாங்கி தான். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஸ்க்ரீன்ல இருக்க நம்பர் கால் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி சேனல் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க.